இந்த நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் ஏன் வைப்பது நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சுண்ணாவா

மக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்றால் என்பதை சொல்கிறார்கள் அயமை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷார் அதை அல்லாவிடா சொல்லுகிறார்கள் முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை ஆயிஷார் அதை அல்லாஹ் என்ன என்னன்னு சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் குரு மாதத்தில் மாதத்திலே அன்பொயித்தது ஏன் பத்து நாளும் ஒரு ஊரால் அன்பு வைக்க முடியாது ஏன் பத்தா நாளில் ஐநூறுகிறேன் அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்கள் தவிர முதல் ஒன்பது நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி அல்லாஹ் சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயுஷா ரதி சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீத் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அல்ல கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் மறதியிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் இல்லாமல் இருந்து இருந்திருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹருடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது யாருக்கு யாருக்கு முடியுமோ அவர்கள் முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது நாள் நோன்பு வைப்பது ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் அல்லாஹுடைய பாதையில் ஒருவர் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைத்தால்

அரசாவுடைய தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் பணத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவார் தெரியாது அல்லாஹ் வருவாள் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவன் அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவா என்ன செய்வான் கேட்பான்மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள்மா அராதக உலஹா உனக்கு எதை விரும்புகிறாவின் வீரர்கள் ஹதீஸிலே அல்லாஹ அவ ரபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின பிள்ளைப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்தால் முடி முஸ்லீம்களையும் மூமிங்களையும் அல்லாஹ் வாழான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அரஃபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூட முடியாத முஃமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத முஃமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சியாம் யௌமி அரஃபா அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாகும் அல்லாஹ் அக்பர் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற

தினத்தில் கேட்கப்படக்கூடிய கண்ணியத்துக்குரியவர்களில் இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய முன் எங்களாக இருக்கும் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரஃபுலாலின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கூடும்